நான் கௌரி சந்திக்கணும் தான் ஆண்டவன் இந்த ஆக்சிடென்டே நடத்திருக்கா. ப்ளீஸ் ஜி, உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். எனக்கு கல்யாணம்னு நடந்தா அது கௌரி கூட தான் நடக்கணும். ப்ளீஸ் ஜி, எனக்கு யாருமே இல்லை. என்னோட விருப்பத்தை நிறைவேற்றி வைங்க ஜி.
சுந்தர், உங்க விருப்பம் எனக்கு புரியாம இல்ல. உங்க விருப்பத்துக்காக நான் கௌரிய கட்டாயப்படுத்துறது தப்பு. உங்க விருப்பத்தை நான் கௌரி கிட்ட சொல்றேன். அவ சம்மதிச்சா நீங்க தாராளமா கல்யாணம் பண்ணிக்கலாம்.
Thanks G, ரொம்ப ரொம்ப thanks. இது போதும். நீங்க எப்படியாவது கௌரி கிட்ட பேசி அவளை சம்மதிக்க வச்சீங்கன்னா இந்த ஜென்மத்துக்கும் நான் இந்த ஆசிரமத்துக்கு கடமைப்பட்டவனா இருப்பேன்.
நீங்க போயிட்டு வாங்க சுந்தர், நான் பேசிட்டு உங்களை கூப்பிடுறேன்.
Thanks, ரொம்ப thanks.
பரம்பொருள் சரணம்.
நான் வரேன் குருஜி,
வாங்க.
வரேன்.
தாயே, நீதான் இந்த காரியத்தை நல்லபடியா நடத்தி வைக்கணும். பொண்ணு தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கா. இந்த நேரத்துல பேச முடியாது. கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்க்கலாமா?
குருஜி, என்ன குருஜி
உங்ககிட்ட கொஞ்சம் பேசலாம்னு வந்தேன்.
சொல்லுங்க.
வாமா, அப்படி நடந்துகிட்டே பேசுவோம்.
இதை வச்சுட்டு வந்துடுறேன். போலாம் குருஜி.
கௌரி, நீ உன் வாழ்க்கைய பத்தி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
குருஜி, உண்மையை சொல்லணும்னா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் வாழ்க்கைங்கிற விஷயத்துக்கு எனக்கு ஒரு தெளிவான அர்த்தம் கிடைச்சது. சின்ன வயசுல இருந்தே கடவுள் துதி பாடல், ஆன்மீகம்னு நான் இருந்தாலும் நான் யாரு, நான் எந்த பாதையில போறேன், நான் என்னவாக போறேன் அப்படிங்கிற குழப்பத்துக்கு உங்களை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் ஒரு விடை கிடைச்சது. இந்த ஆசிரமம் எனக்கு நிறைய கத்து கொடுத்துருக்கு. நாங்கிற அகங்காரமே அழிஞ்சிருக்கு. இறைவனால படைக்கப்பட்ட நம்ம போல ஜீவராசிகளுக்கு உதவி பண்றது தான் நம்ம பிறந்ததுக்கு அர்த்தம்னு நான் நம்புறேன். இந்த உண்மையை எல்லா மனிதர்களுக்கும் புரிய வைக்கணும். எல்லா ஜீவராசிகளும் அன்போடு இருக்கணும். என்னால முடிஞ்ச சேவைய மனிதர்கள் உட்பட எல்லா ஜீவராசிகளுக்கும் செய்யணும்.
ரொம்ப நல்ல லட்சியம்மா. உன்னோட பாதை எனக்கு நிறைவு தருது. ஆனா இதையே நீ ஏன் இல்லற வாழ்க்கையிலிருந்து செய்யக்கூடாது?
ஜி.
கௌரி, நான் உன்னை கட்டாயப்படுத்தல. இல்லறங்கிறது கூட ஒரு தவம் தான். இல்லறத்துல இருந்துகிட்டு எல்லா மனிதர்களையும் நேசிக்கிறது தான் உயர்ந்த தியானம்னு கூட சொல்லுவாங்க. நீ ஏன் அதை செய்யக்கூடாது?
குருஜி, என்ன சொல்றீங்க? என்ன போய் இல்லற வாழ்க்கைக்கு போக சொல்றீங்க? இதுக்கு நீங்க இந்த ஆசிரமத்தை விட்டு வெளியில போன்னு திட்டிடலாம்.
ஏன் கௌரி உனக்கு இவ்வளோ கோபம் வருது? இதுல இருந்தே நீ இல்லறத்துக்கு போக தயாரா இருக்கன்னு தோணுதுமா.
ஜி, நான்
அவசரப்படாதம்மா. நான் உன்கிட்ட கேட்டதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இல்லற வாழ்க்கையை நீ தேர்ந்தெடுக்க உனக்கு இப்போ ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. உன்னை கல்யாணம் பண்ணிக்க சிரஞ்சீவி பார்மாசிட்டிக்கல் சுந்தர் விருப்பப்படுறார். அவர் விருப்பத்தை என்கிட்ட சொல்லி உன்கிட்ட கேட்க சொன்னாரு. அதான் சொன்னேன்.
இல்ல குருஜி, துறவு வாழ்க்கை தான் முக்கியம்னு எல்லாத்தையும் உதறிட்டு வந்திருக்கேன். என்னால இல்லற வாழ்க்கைக்குள்ள போக முடியாது. இறைவன் பணி, மக்கள் சேவை, இதான் என் வாழ்க்கையின் நியதி. இந்த வாழ்க்கை எனக்கு திருப்தியா இருக்கு.
உனக்கு விருப்பம் இல்லைங்கிறப்ப நான் கட்டாயப்படுத்தலம்மா. உன் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கத்தான் கேட்டேன். நான் வரமா. பரம்பொருள் சரணம்.
டேய் சுந்தர், வா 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 வா. போன விஷயம் காயா பழமா?
ஏண்டா நான் போய் பேசி நடக்காம இருக்குமா? பழம் தான் வச்சுக்கோ. ஏன்
டேய், அப்ப கௌரி சம்மதம் சொல்லிட்டாளா?
நான் கௌரி கிட்ட பேசலடா, குருஜி கிட்ட தான் பேசினேன். ஆனா குருஜி எப்படியும் கௌரி கிட்ட பேசி சம்மதம் வாங்கி கொடுத்துருவாரு.
ஐயோ
ஏ என்ன எதுக்கு சிரிக்கிற? ஓ, இது நடக்குமா நடக்காதாண்ணா? இது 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 கண்டிப்பா நடக்கும்டா, நீ பார், இது கண்டிப்பா நடக்கும். ஏ தெரியல சுந்தர் பத்தி உனக்கு தெரியும்ல, என் வாழ்க்கையில தோல்வியே கிடையாதுடா. கௌரி கௌரி எனக்கு தான்டா, எனக்கு தான்.
சுந்தர், இது வரைக்கும் வாழ்க்கையில நீ தோல்வியை சந்திச்சதே இல்லை. ஆனா முதன் முதல்ல உன் லைஃப் பிரச்சனையில தோல்வியை சந்திச்சிருவியோன்னு எனக்கு பயமா இருக்குடா. குருஜி சொன்னா கௌரி நிச்சயம் கேப்பா. ஆனா குருஜி யாரையும் வற்புறுத்த மாட்டார். கௌரியோட விருப்பம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட சொல்ல போறார். அவ்வளவுதான்டா.
டே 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 ஏன்டா அப்படி இருக்க? எப்ப பார்த்தாலும் நெகட்டிவாவே யோசிச்சுட்டு இருக்க. நான் அப்படி கிடையாது. நெகட்டிவான விஷயத்தையும் பாசிட்டிவா மாத்து, பாசிட்டிவா மாத்து. கண்டிப்பா கௌரி எனக்கு தான். யார் பார்?
கமேன். சுந்தர்.
ஆ கௌரி கௌரி வாங்க வாங்க, come on come on come on.
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆ பேசுங்க.
சரிண்ணா.
கௌரி உட்காருங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் சிட் டவுன்.
இல்ல, நான் இங்க உட்காந்து பேச வரல, உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு போலான்னு வந்தேன்.
கௌரி, நீங்க என்ன சொல்றீங்க எனக்கு புரியல.
குருஜி எல்லா விஷயத்தையும் சொன்னாரு. என்னோட நடவடிக்கை தான் உங்களை ஏதோ ஒரு விதத்துல பாதிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அத்தனை பேருக்கு நடுவுல என்ன மட்டும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நான் மட்டும் உங்களை கவர்ந்திருக்கேன்னா அது என்னோட தப்பு தான். சேவை செய்யறது தான் என்னோட வாழ்க்கை, இறைப்பணி அடையிறது தான் என்னோட லட்சியம். என்னால உங்களோட மனைவியா முடியாது, அதுக்கு நான் தகுதி இல்லாதவோ. தயவு செஞ்சு நீங்க இன்னொரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும். என்னை மன்னிச்சிடுங்க.
Good, very good. உங்க பதில் ரொம்ப நல்லா இருக்கு. நான் என் மனசுல இருக்கிறது உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஆனா அது மறுக்க உங்களுக்கு உரிமை இருக்குன்னு எனக்கு புரியல. இல்ல, நான் உங்களை தப்பு சொல்லல, தப்பு என் மேலதான். கௌரி, நான் பிறந்த உடனே எங்க அம்மாவை இழந்துட்டேன். வளரும்போது எங்க அப்பாவை இழந்துட்டேன். என் சின்ன வயசு வாழ்க்கையில் நான் பார்த்ததெல்லாம் வெறும் காயம், ரணம். ஆனா அதுக்கப்புறம் உலகத்தை புரிஞ்சுக்கிட்டேன். வெற்றி நான் என்ன, தோல்வி நான் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டேன். வெறித்தனமா வெறித்தனமா போராடினேன். என் போராட்டத்துல தோல்வியே இல்லை கௌரி. எந்த பக்கம் எந்த பக்கம் போனாலும் வெற்றி தான். நான் நான் வாழ்க்கையில என்னெல்லாம் ஆசைப்பட்டேனோ அது எல்லாத்தையுமே அடைஞ்சிட்டேன் கௌரி. நான் இப்போ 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 உங்களை என் மனைவி ஆக்கிக்கணும்னு ஆசைப்படுறேன் கௌரி. நான் மனசுக்குள்ள உன் கூட குடும்பம் நட Gowri, Gowri, sorry Gowri, sorry sorry. நான் மனசுக்குள்ள உங்க கூட குடும்பம் நடத்திட்டு இருக்கேன் கௌரி. நான் என்னால இதுக்கு மேல இதை விட்டுட்டு வர முடியாது. இத பாருங்க, துறவு எந்த அளவுக்கு புனிதமானதோ அந்த அளவுக்கு எல்லார வாழ்க்கையும் புனிதமானதுதான். என்ன பிடிக்கலன்றதுக்கு துறவு காரணமா சொல்லிடாதீங்க, துறவு காரணமா சொல்லிடாதீங்க. எனக்கு என்னமோ உங்களுக்கு என்ன பிடிக்கலன்னு தோணுது.
இல்லைண்ணா,
இல்ல கௌரி, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நான் உங்ககிட்ட இதை சொல்லணும்னு ஆசைப்படுறேன், அதை சொல்லிடுறேனே. கௌரி, இந்த ஜென்மத்துல எனக்கு கல்யாணம்னு நடந்துச்சுன்னா அது கண்டிப்பா உங்க கூட நடக்கும். இந்த ஜென்மத்துல உங்களுக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கும் கௌரி, நடக்கும். அப்படி நடக்கலன்னா நான் இப்படி இருந்துட்டு போயிடுறேன்.
இங்க பாருங்க, தயவு செஞ்சு உங்க விருப்பத்தை என் மேல திணிச்சு என் வாழ்க்கையை திசை திருப்ப பாக்காதீங்க. நான் யார் கூண்டுலயும் சிக்க விரும்பல.
ஐயோ ஐயோ கௌரிம்மா, நான் உன்னை கூட்டுல வாழ கூப்பிடுறேம்மா. இத பாரு, கூட்டுக்கும் கூண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு கௌரி.
சாரி சார், நான் உங்களோட ஆர்கியூ பண்ண வரல. என் முடிவை சொல்லிட்டு போலான் தான் வந்தேன். சொல்லிட்டேன், கிளம்புறேன்.
கௌரி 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 கௌரி.
டே சுந்தர், சூப்பர்டா. கௌரி ஆபீஸ்க்கு வரவழைச்சிட்ட. எப்படா கல்யாணம்? டே சுந்தர், என்னடா ஆச்சு?
சாரி சொல்லிட்டு போறாடா. டிஸ்டர்ப் பண்ண மன்னிச்சிருக்க. வேற யாராவது கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்குது வாழ்த்திட்டு போறாடா.
நான் தான் அப்பவே சொன்னேன், நீ தான் கேட்காம.
சுந்தர் வாழ்க்கையில முதல் தோல்வி. மச்சான், நான் தோத்துட்டேன்டா, நான் தோத்துட்டேன்டா, நான் தோத்துட்டேன்டா, நான் தோத்துட்டேன், நான் தோத்துட்டேன்,
டேய் டேய் சுந்தர், டேய் என்னடா ஆச்சு?
நான் தோத்துட்டேன், நான் தோத்துட்டேன்டா.
சுந்தர்,
என்னால தாங்கிக்க முடியலடா, தாங்கிக்க முடியல. இந்த தோல்வி என்னால தாங்கிக்க முடியல.
ஹலோ,
நான் சுந்தரோட ஃப்ரெண்ட் ரமேஷ் பேசுறேன். குருஜி இருக்காரா?
நான் தான் பேசுறேன். என்ன விஷயம்?
குருஜி, நேத்து கௌரி ஆபீஸ்க்கு வந்து சுந்தர விரும்பலன்னு சொல்லிட்டு போனாங்க. அதனால சுந்தர் விரக்தி இல்ல சூசைட் அட்டன் பண்ணான் குருஜி.
சுந்தருக்கு என்னாச்சு? இறைவா, இப்ப சுந்தர் எங்க இருக்காரு? எப்படி இருக்காரு?
நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு குருஜி.
எந்த ஹாஸ்பிட்டல்?
Vishnu health centre.
நான் நேர்ல வரேன், பயப்படாதீங்க, அவருக்கு ஒன்னும் ஆகாது.
சரி குருஜி. ஏன்டா இப்படி சில்லியா நடந்துக்கிற? அவன் முடியாதுன்னு சொன்னா வேற பொண்ணை பாரு. உனக்கு சிட்டியில பொண்ணு கொடுக்கறதுக்கு நீ நான் எவ்வளவு பேர் போட்டி போடுறாங்க. அவளுக்கா நீ இப்படி நடந்துக்கிறது பார்த்தா எனக்கு வெக்கமா இருக்கு.
டேய், நான் இப்படிதான்டா இருப்பேன். உனக்கு வெக்கமா இருந்துச்சுன்னா நீ வெளியே போ.
டேய்,
என்னை பத்தி A to Z உனக்கு தெரியும் இல்ல? ஏய், நீ எப்படி பேசினா என்னடா அர்த்தம்? இத பார், எனக்கு வேண்டியது எனக்கு கிடைக்கணும். அது நிச்சயமா எனக்கு கிடைக்க வைப்பேன். ஜோசி என்னடா சொல்லியிருக்காரு? நான் ஒரு அனாதை பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்காரு. டேய், அனாதை பொண்ணுங்கள எனக்கு கௌரி ரொம்ப பிடிக்கும்டா. இத பார், கௌரி எனக்கு கிடைக்கணுன்றதுக்காக இது ஒரு சின்ன முயற்சி. நான் சாக மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோ.
இருந்தாலும் நீ இவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுத்துக்க கூடாது. சப்போஸ் உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருந்தா?
வணக்கம் குருஜி.
குருஜி
ஐயோ வேண்டாம் சுந்தர், நீங்க படுத்துக்குங்க.
உட்காருங்க.
என்ன மன்னிச்சிருங்க குருஜி, ஏதோ ஏதோ ஒரு வேகத்தில் இப்படி பண்ணிட்டேன்.
பரம்பொருள் சரணம். நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. சுந்தர், உங்க ஆன்மாவை எப்படி உங்களால உருவாக்க முடியாதோ அதே மாதிரி உங்களுடைய ஆன்மாவை உங்களால அழிக்கவும் முடியாது. உங்களுடைய கர்மா எப்ப முடியுங்கிறத முடிவு பண்ணவும் உங்களுக்கு அதிகாரம் இல்லை.
குருஜி, உங்க வாழ்க்கை சேவை துறவுன்னு நீங்க முடிவு பண்ண மாதிரி என் வாழ்க்கையை முடிவு பண்றதுக்கு எனக்கு தகுதியும் சுதந்திரமும் கிடையாதா? கௌரி என்னை ஒதுக்குற அளவுக்கு நான் அவ்வளவு கேவலமானவனா?
உங்க சுதந்திரத்தையும் தகுதியும் பத்தி பேசும்போது அடுத்தவங்க சுதந்திரத்தை பத்தியும் அக்கறை இருக்கணும். நீங்க உங்க வாழ்க்கைய சரியா அமைச்சுக்கிறதுக்காக இன்னொரு பொண்ணோட சுதந்திரத்துல தலையிடுறதும் தப்பு தானே?
நீங்க சொல்றது சரிதான். நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். நான் நினைச்சது எதுவுமே எனக்கு கிடைக்காம போகக்கூடாதுன்னு ஒரு ஸ்டேஜ்ல நான் முடிவு எடுத்தேன். அந்த முடிவுக்கு அப்புறம் நான் கிடைக்கணும்னு நினைச்சதெல்லாம் என்னோட உழைப்பால் எனக்கு கிடைச்சது. குருஜி, எனக்கு தோல்வியே இருந்ததில்லை. அதனால கௌரி விஷயத்திலையும் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன். பரவாயில்ல, இனிமேல் கௌரி விஷயத்துல நான் தலையிட மாட்டேன். அவளுக்கு விருப்பம் தான் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், இல்லைன்னா நான் வற்புறுத்த மாட்டேன். ஆனா ஜி ஒண்ணு, அதுக்காக போய் நான் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். ஜி, வழக்கம் போல என்னோட உதவியெல்லாம் நிச்சயமா உங்க ஆசிரமத்துக்கு கிடைக்கும்.
உங்களை நான் அப்படி நினைக்கல. நான் மட்டும் இல்ல, ஆசிரமத்துல இருக்கிற யாரும் அப்படி உங்களை நினைக்க மாட்டாங்க. உங்களையும் எங்க சகாக்கள்ல ஒருத்தரா தான் பார்க்கிறோம். நீங்க உதவி செஞ்சாலும் செய்யாம இருந்தாலும் உங்க ஆரோக்கியத்துக்கு எந்த குறையும் வரக்கூடாதுன்னு தான் நாங்க பிரார்த்திப்போம். அதனால அப்படிப்பட்ட வார்த்தை பிரயோகத்தை இனிமே செய்யவே செய்யாதீங்க. நான் வரேன். பரம்பொருள் சரணம்.
அதான் அங்க இருக்காடி.
அதோ அங்க உட்கார்ந்துட்டு இருக்காடி.
அங்க என்னடி பண்றா? தெரியலையே.
என்னடி இவ தனியா உட்காந்துட்டு இருக்கா? என்ன முடிவுக்கு வந்திருக்க கௌரி?
நீ இப்படி இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்ல. நம்மளோட நோக்கமும் பயனும் துறவு வாழ்க்கைக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்கும் சேவை செய்யறதுதான்.
நீ என்ன பண்ணிருக்க தெரியுமா? சுயநலமா இருந்திருக்க. நீ சேவை செய்யணும்னு நினைச்சியே தவிர அத முழுமையா செய்யல. துறவு வேணும்னு நினைச்சியே தவிர துறவுக்காக தன்னலத்தை உதறல நீ.
எந்த உயிர் கஷ்டப்பட்டாலும் உதவதான் பிறவி எடுத்தோன்னு தத்துவம் பேசுறியே தவிர சுந்தர் கஷ்டப்படுறத பார்த்து நீ உதவல.
நீங்க பேசுறது சரியில்லை. நான் எல்லாத்தையும் உதறிட்டு வாழறதுனால்தான் சுந்தரியும் உதறேன். என் சேவை மனப்பான்மைக்கு சுந்தர் தடையா வர்றதுனால்தான் நான் சுந்தரை வெறுக்க வேண்டியிருக்கு.
இங்க பாரு கௌரி, நீ சுந்தர கல்யாணம் பண்ணிக்கிட்டா இங்க செய்யறத விட நிறைய சேவைகளை பண்ண முடியும்னு தோணுது. உன்னை விரும்பி கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுற சுந்தரம் நம்ம ஆசிரமத்துக்கு நிறைய உதவி பண்ணிருக்காருன்னு உனக்கு தெரியும். அவர் செய்யற தொழில் கூட மக்கள் துன்பத்தை போக்குற மருந்துகள் தயாரிக்கிறது தான்.